Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ரெண்டு கட்டம் எடுங்க. ரெண்டு போதும் போதும்ல? ரெண்டுரையா? ரெண்டு வைங்க. ஆ சரி.
ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட, ஓங்காரம் ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட. ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட, ஓங்காரம் ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட. வான்வெளியில் தோன்றுதோறு யானை முகம், வான்வெளியில் தோன்றுதோறு யானை முகம், அதன் வண்ணங்கள் பார்க்க ஒரு குழந்தை வடிவம், இது குழந்தை வடிவம் பால்வழியும் வடிவம், இது குழந்தை வடிவம் பால்வழியும் வடிவம். ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட, ஓங்காரம் ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட. சிவமணிக்கு உபதேசம் செய்த ஒரு செல்வன், சிவமணிக்கு உபதேசம் செய்த ஒரு செல்வன், முன்னவன் இவன்தானோ, முத்தமிழ் சொன்னவன் இவன்தானோ. சீரார்ந்த மதுரையிலே செங்கோல் செலுத்தி வரும் தேவியவள் தன் மடியில் தவழ்ந்தானோ. சீரார்ந்த மதுரையிலே செங்கோல் செலுத்தி வரும் தேவியவள் தன் மடியில் தவழ்ந்தானோ. அவன் தவழ்ந்தானோ நடை பயின்றானோ, அவன் நடந்தானோ கோலம் மலர்ந்தானோ. ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட, ஓங்காரம் ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட. வணங்கிடும் அடியவரை வாழ்த்தி வரமருளும் தூக்கிய துதிக்கை கொண்டு வந்தத்தை வந்தத்தில் வாட்டத்தை ஓட்டவரும் சேவைகள் இரண்டு. பரம்பொருள் நடனமது அவன் போலவே காட்டிடும் விழிகள் மூன்று. கரங்களோ நான்கு அதில் ஒன்று கை கொண்டு காப்பவன் தொழில்கள் ஐந்து. அவன் துணை சேர வழிகள் எங்கு? அவன் கமல மலர் பாதம் பணிந்து. ஒரு மணி பொருள் எதிர் எதிர் ஒலித்திட ஓங்காரம் ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட வான்வெளியில் தோன்றுதொரு யானை முகமும், வான்வெளியில் தோன்றுதொரு யானை முகமும், அதன் வண்ணங்கள் பார்க்கவே குழந்தை வடிவம், இது குழந்தை வடிவம் பால்வடியும் பருவம், இது குழந்தை வடிவம் பால்வடியும் பருவம். நன்றி நன்றி. அன்பார்ந்த பெரியோர்களே,
அருமை தாய்மார்களே,
இதமா நம்ம தாய்மார்கள் என்ன நிறைய பேரை காண என்ன எப்படி?
இனிமேதான் வருவாங்க. ஏன்னா இப்பதானே சாமி கும்பிட்டு போயிருக்காங்க.
ஆமா,
போய் சாப்பிட்டுட்டு வருவாங்க. நீங்க தான்
ஒரு தோசையை கிசையை சுட்டு கொடுத்துட்டு வீட்டுக்காருக்கு என்ன காலையில ஏதாவது சாப்பாடு போகல, சோறு மிச்சம் இருந்தா தண்ணி கிண்ணி ஊத்திட்டு வருவாங்க.
அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த வேலையெல்லாம் பார்க்கணும்ல.
அதானே. ஆகையினாலே தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம், அதாவது விளாத்திகுளம்னு சொன்னாலே வில்லுப்பாட்டுக்கு பேர் போன ஊரு என்ன, அப்படிதானே?
சரி. ஆ ஆ
ஆகையினாலே தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் இந்து இசை வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்தரும் ஸ்ரீ பூமாரியம்மன் திருக்கோவிலுடைய ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு அல்ல, அதாவது 123ஆம் ஆண்டு பொங்கல் விழா அழைப்புதல்.
ஆமா. ஆ ஏ அப்பா,
ஆமா, எத்தனை வருஷம்? 123ஆம் ஆண்டு பொங்கல் விழா. இந்த பொங்கல் விழா வில்லுப்பாட்டு படிக்கணும்னா நம்ம தான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
அதானே.
ஏனென்றாலும் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு.
என்ன என்ன?
அதாவது இந்த ஆலயத்துல முதல் முதலாக வில்லுப்பாட்டு பாடுற டீமும் நம்ம டீம் தான்.
ஆஹா,
ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆகையினாலே யாமது வில்லிசைக்கு ஏற்பாடு செய்த பூமாரியம்மன் திருக்கோவிலுடைய விழா கமிட்டியார், பெரியவர்கள், தாய்மார்கள் மற்றும் அட்வான்ஸ் கொடுத்த அண்ணன் லெனின் அண்ணன் அவர்கள், அவங்க 3 மாசம் முன்னாடியே காலை போட்டாங்க.
சரி. செய்த ஆ சரி. 3 மாசம் மேல காலை போட்டாங்க.
ஆமா, ஏமா கால்லாம் போன் கால்வா?
ஏன்யா? ஓ, அப்படி சொல்லு. நீ அரையும் குறையுமா சொன்னீன்னு எனக்கு புரியாதுல்ல.
ஏன்னா இப்ப எல்லாமே போன்ல தான் எல்லாமே உலகமே இருக்கு.
ஆ
போன் பண்ணி சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி தம்பி நம்ம ஊருக்கு வில்லுப்பாட்டு வச்சிருக்கோம், இது வரைக்கும் யாருமே வில்லுப்பாட்டு வந்து படிக்கவே இல்லை, நீங்க தான் முதல் முறையே வந்து வில்லுப்பாட்டு படிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி. ஆஹா. ஆ
அது மட்டும் இல்ல, ரொம்ப அன்பிற்கும் பாசத்திற்கும் அதாவது பண்புடைய மனிதர், அவங்கள பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம், அவங்க பேசுற நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு அருமையா பேசுவாங்க. அன்னார் அவர்களுக்கும் வந்தவருடைய அரசுகளோடு அண்ணனுக்கு ஆதரித்த பெரியவர்களுக்கும் மேடை அமைத்து தந்தவர்களுக்கும்.
சரி. ஆமா. சரி.
அம்மா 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 மேடை மேடை எப்பேற்பட்ட மேடை பத்தியா?
ஆ ஆ எவ்வளவு விஸ்தாரம் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா?
இது மாதிரி மேடை எங்கேயாவது பார்த்திருக்கோமா? ஏமா நாமளும் ஊர் ஊருக்கு போய் வில்லு அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ
நம்ம வில்லுப்பாட்டுக்காரங்களை பார்த்தவனையும் ஒரு நம்ம மேடையை கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க.
ஆமா. அது என்ன மேடையா?
அதுதான் டக்கர் மேடை,
ஓ, ரொம்ப உயரமா இருக்கும்.
டெய்லர் மேடை.
ஆ என்ன வசதி?
ஆனா அந்த மேடையில ஒரு வசதி இருக்கு. என்ன வசதி தெரியுமா?
என்ன வசதி?
இப்படி பந்தலுக்குள்ள வச்சு வில்லு அடிச்சுக்கிட்டு இருந்தா அங்க லேசா வேக்காடை அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கிருந்து கட கட கடன்னு உருட்டி கொண்டு பந்தலுக்கு வெளியே வச்சு அடிக்கலாம்.
சரி. ஆஹா. நடு ரோட்ல வச்சு அடிக்கலாம்.
நடுக்கோட்டில வச்சு உங்க வீட்டுக்காரரை அடிக்கணும்.
ஏ வில்லுன்ற நீ எப்படி வேணாலும் பேசுப்பா.
வீட்டுக்கார பத்தி பேசுற நினைக்காதீங்க, சொந்த மாமா. அங்க லேசா அப்படி சாரல் விழுந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பழையபடி கட கட கடன்னு உருட்டி வந்து பந்தலுக்குள்ள வச்சு அடிக்கலாம்.
அதானே, எல்லா வசதியும் இருக்கு.
அப்பேற்பட்ட வசதி கொண்ட மேடை அந்த டக்கர் மேடை.
சரி.
ஆனா இது பெரிய கல்யாண மேடை மாதிரி இருக்கு ஜம்முன்னு.
ஆமா.
ஆகையினாலே மேடை அமைத்து தந்தவர்களுக்கும் ஒலியன் ஒலி இங்கே சிறந்த முறையில் அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய
ஆ
தேவி ஆஹா அன்னை உலகில் ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அந்த தேவியின் நாமம் பெற்ற சவுண்ட் சர்வீஸ் ஒலிபெருக்கி நிலையத்தார்கள்.
ஆ நிறைய கூட நாள் வணக்கம் சொல்லணும்.
என்ன அவங்களுக்கு மட்டும் ஓங்கி ஓங்கி அடிக்கல, என்ன கூட்டுவாருன்னு?
ஆமா. ஆ
ஏன்னா எல்லாம் அவர் கைக்குள்ளதான் இருக்கு. ஆகையினாலே ஒலிபெருக்கி நிலையத்தார் அவர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நாளைய பாரத தேசத்தின் நம்பிக்கை தூண்களாக விளங்கக்கூடிய இந்த இருக்காங்கல்ல மாணவ செல்வங்கள், மாணவ கண்மணிகள், இவங்கதான் நாளைய பாரத தேசத்தினுடைய நம்பிக்கை தூண்.
சரி. தாய்மார்களுக்கு ஆமா. சரி. ஆஹா.
இல்ல சாதாரண ஆளு நினைக்காதீங்க.
ஆ
ஒரு நாளைக்கு கலெக்டர் ஆவாரு, அந்த தங்கச்சி வந்து நாளைக்கு டாக்டர் ஆகலாம், இந்த மாதிரி பெரிய பெரிய உத்தியோகத்துல வரக்கூடியவங்க.
ஆமா, இருக்கலாம்.
ஆமா. ஆகையினாலே இன்னும் யாரையேனும் சொல்லாதிருந்தால் இன்னொன்னு முக்கியமா சொல்லிக்கிறேன்.
சரி. இருந்தால் சொல்லுங்க.
முதல் முறையா நம்ம ஊருக்கு வில்லுப்பாட்டு படிக்க வந்திருக்கோம்.
ஆமா.
ஆகையினாலே வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் பெரியோர்கள் அனைவரும் இந்த வில்லுப்பாட்டு பார்க்கும்படி விழா கமிட்டியார் சார்பாகவும் என்னுடைய ராஜா வில்லிசை குழுவின் சார்பாகவும் தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
சரி. ஆ சரி. வருவாங்க வருவாங்க.
ஆகையினாலே இந்த வில்லரங்கு மேடையில் அன்னையான பூமாரியுடைய வாசலில் நமக்கு பாட வாய்ப்பளித்திருக்கக்கூடிய கதை என்ன கதை?
ஆ சரி. என்ன கதையா?
நம்ம ஆத்தா கதை.
நம்ம ஆத்த கதை யார் கேட்க போறா?
ஏமா நம்ம ஆத்தானே எங்க ஆத்தா உங்க ஆத்தாவா?
ஆ வேற.
நான் இங்க வில்லுப்பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கேன், எங்க ஆத்தா பக்கத்துல சுப்பிரமணியபுரத்துல வில்லு அடிச்சுக்கிட்டு இருக்கு.
சரி. அந்த கதையை அவங்க அங்கதான் கேட்கணும்.
அங்கதான் கேட்கணும்.
ஆமா.
நம்ம அம்மா பூமாரியினுடைய பிறப்பு கதை,
ஓ, பூமாரியம்மன் பிறப்பு கதை.
அகில உலகத்தை எல்லாம் ஆண்டு வரக்கூடிய தாயான பூமாரியுடைய கதை.
சரி.
பாடக்கூடிய அம்மன் கதையில் சொற்குற்றம் இருக்கலாம், இசை குற்றம், சாரீர குற்றம், சரீரத்துல குற்றம்.
ஆமா. பொறிமுற்றம் இருக்கலாம். சரி, அந்த எந்த குற்றமும் இருக்கக்கூடாது.
அப்படியா?
ஆமா, சாரீரத்திலே குற்றம் இருக்கக்கூடாது, சரீரத்திலே குற்றம் இருக்கக்கூடாது.
எந்த குற்றமும் இருக்காது ஐயா. ஆகையினாலே எங்கள் ஆட்கள் இசைத்து வரக்கூடிய இசைகளிலும், ஏன்னா இங்க வந்து கொஞ்சம் பார்த்துதான் நம்ம வாசிக்கணும், பார்த்துதான் படிக்கணும்.
சரி, ஆமா,
ஏன்னா கைதேர்ந்த, அதாவது இசையை ரசிக்கக்கூடிய அவளுக்கு வந்து பிறவியிலே அந்த இசை ஞானம் வந்து ஊறி இருக்கு.
நல்லப்பசாமி பிறந்த ஊர்.
ஐயா நல்லப்பசாமி அவர்கள் பிறந்த ஊர் அல்லவா? ஆகையினாலே அவர்களுடைய அருளாசியினாலும் இப்பொழுது அம்மன் கதையை உங்கள் முன்னே தூங்குகின்றோம்.
சரி. ஆ.
சொல்லி வந்தல் சென்றான தெய்வமே சந்தத்தோடை பாலம் சித்தோடு பம்பையோடு அம்மனோட பிறவி தேவை சிறப்புடனே பாட இந்த கோரி வாய் தலை மகளே அந்த வடிவழகி வானம் போற்றி
அந்த
நாடு நல்ல நல்ல நாடு, அவர்கள் கொள்ளும் நாடு, ஓடை மழை பொழியும் நாடு, குடிகள் வீசும் நாடு, ஜீவன் பூக்கும் நாடு, ஆட்சி மலரும் நாடு, மாதம் ஒன்று மழை, மாதம் ஒன்று நாட்டிய வருடம் ஒன்று பூமியிலே கட்டுக்காலம் பொய்யானோ நெல்லிலையோ அதிகால அறுத்து வர மறுநாள் பயிராகோ அரிநாள் ஈராக எந்த கூடுகட்டும் மாடு கட்டி போரடித்தார் போராடி சென்னல் என்று யாரே கட்டி போரடி, யாரே கட்டி போரடி அழகு
நாடதிலே
மாடு கட்டி போரடித்தால் மாறாத சென்று
ஆமா ஆமா ஆமா.
யானை கட்டி போரடிக்கும் அழகு திருநாடு நம்முடைய பாரத நாடு. அது எந்த நாடு தெரியுமா?
அது எந்த நாடு?
சான்றோர்கள் வீற்றிருக்கும் வீரத்தீர நாடதுவா, வீரத்திற்கு விளைநிலமா, வென்றோர்க்கு பிறப்பிடமா, கல்வி நல்ல கேள்வியோடு கற்றுணர்ந்த பெரியோரும் நாகலோகம் நாகலோகம் நல்லதொரு நாடதுவா. நம்ம நாட்டுல என்னென்ன வளங்களா இருக்கு?
என்ன என்ன வளம் இருக்கு?
வானளாவிய மரங்கள், வற்றாத நீரருவிகள், நஞ்சைகள், புஞ்சைகள், அணைக்கட்டுகள், ஆறுகள், ஏரி குளங்கள், இப்படி எல்லா வளமும் நிறைந்த நாடு நம்முடைய பாரத நாடு.
நீர் அருவிகள், ஆமா, சரி, ஆமா.
ஒரு நாடு நலமுடைய நாடாகவும் வளம் சிறந்த நாடாகவும் இருக்க வேண்டும் என்றால் எந்த வளம் வந்து முக்கியமா தேவைமா?
என்ன என்ன வேணும்?
குடிவளம் ரொம்ப முக்கியமா தேவை.
அது நிறைய இருக்கு.
நிறைய இருக்கா?
ஆமா, கடை எத்தனை கடை திறந்து வச்சிருக்காங்க?
என்ன அப்படி சொல்றீங்க? எம்மா, குடி வளம்னா நீங்க சொல்ற மாதிரி இந்த 12 மணிக்கு மேல திறந்து வைப்பாங்களே, அந்த குடிவளம் கிடையாது.
ஓ, வேற எந்த குடி ஐயா?
குடிவளம்னா அங்க இருக்காங்களே குடிமக்கள், மக்கள் செல்வம்.
ஓ, மக்கள் செல்வம்.
அது மட்டும் இல்ல, நீர் வளம் மிகவும் இன்றியமையாத வளம்.
சரி,
அப்பேற்பட்ட நீரை கொண்டு, அதாவது உடனே உலகத்திலே சப்தாசாகரம் என்று சொல்லக்கூடிய 7 கடல் இருக்கின்றது.
ஆமா, சரி, ஆமா,
அந்த 7 கடல் கிடந்து அங்க இருக்கின்றது இருட்டு நாடு.
சரி,
அந்த இருட்டு நாடினுடைய பெயர் இன்னொரு பெயர் நாகலோகப்பட்டினம்.
ஆஹா,
அந்த நாகலோகப்பட்டினத்தை யார் ஆண்டு வருகிறார் தெரியுமா?
ஆமா. யார் யார் அனுபவிக்கின்ற?
நாகராஜனும் நாககன்னியும் கணவனும் நல்ல மனைவியுமாக கட்டுடனே வாழ்ந்து வர்றாங்க.
ஆமா,
எப்படி?
கணவனும் மனைவியும், புருஷனும் பொண்டாட்டியும், பொண்டாட்டியும் புருஷனும்.
அம்மா சரி எம்மா, கணவன் மனைவி சொன்னீங்க, அதை கூட ஏத்துக்கிறேன்.
என்ன? ஆமா, சரி சரி.
புருஷன் பொண்டாட்டி சொல்லிட்டீங்க, அது என்ன பொண்டாட்டி புருஷன்?
ஐயா, கணவன் சொல்ல கேட்டு நான் மனைவி நடக்கிற அந்த வீடு வந்து புருஷன் பொண்டாட்டி வீடு.
சரி,
மனைவி சொல்ல கேட்டு கணவன் நடப்பார் இல்லையா, அந்த வீட்டுக்கு பேர் ஐயா பொண்டாட்டி புருஷன் வீடு.
ஆமா, அதாவது கணவன் சொல் மேல இருந்தா அது பேரு கணவன் மனைவி வீடு.
ஆமா, அது உங்க வீடுதான்.
அது யார் வீடு? எங்க வீடு.
ஆமா ஆமா.
அதான் எங்க அம்மா வில்லுப்பாட்டு படிக்க போயிருக்கா. மனைவி சொல் மேல இருந்து கணவன் சொல் கீழே இருந்தா அதை நீங்க இங்க வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அது எங்க வீடு. ஆமா,
ஆகையினாலே இப்படி இல்லறம் அல்லாத நல்லறம் இல்லை என்று சொல்வார்கள்.
சரி.
அது போலவே அந்த நாகராஜனும் நாகனி ரெண்டு பேரும் யாருன்னா 1008 நாகங்களுக்கும் அதிகாரி அந்த நாகராஜா.
ஆமா, யாரு? சரி.
அவனோட மனைவி பேர் தான் நாககன்னி.
நாககன்னி.
இருவேர்களும் இணைந்து இல்லறத்தை நன்முறையில் நடத்தி வருகின்றார்கள்.
ஆமா சரி.
எப்படி நடத்தி வருகின்றார்கள் தெரியுமா?
எப்படி?
மன்னவர் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வாரா தேவியுமாய் அங்கே ஏழரங்கு கோபுரம் எதிரே ஒரு மன்னவா மக்களுக்கு மாளிகையா பக்கம் ரெண்டு சாவடியா ஆறு கட்டும் போல குதிரை கட்டும் சாவடியா அங்கனமா மடப்பள்ளி ஓடு அங்கனமா மடப்பள்ளி ஆனோரு மன்னனுக்கு அவன் மண்ணடினால் ஆண்டுவாரா மார்புகளும் நாகராஜன் வாழ்ந்து வரும் நாளையிலே ஆனதொரு அரசனுக்கு ஒரு பாலாலே குறைவும் இல்லை, ஒரு பாக்கியத்தால் தாழ்வும் இல்லை, சொத்தாலே குறைவும் இல்லை, சுகத்தாலே தாழ்வும் இல்லை. இந்த விதமாக இந்த விதமாக அவர் இன்பமுடன் வாழ்ந்து வாரா.
என்ன விதமாக
ஓடு ஓடு.
என்ன விதமாக
அந்த நாகராஜனும் நாகமியும் கணவன் நல்ல மனைவியாக இனிதே வாழ்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் இருவருக்கும் கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
நாகக்கன்னியும் காலகட்டத்தில் எத்தனை வருஷம் ஆச்சு?
12 வருடம் ஆயிற்று. அதாவது 12 வருடமான இந்த நாகராஜனுக்கும் நாகனிக்கும் ஏகப்பட்ட செல்வாக்கு இருக்கு.
நாகக்கன்னிக்கும் சரி.
என்னென்ன செல்வாக்கு இருக்கு தெரியுமா?
என்ன செல்வாக்கு?
சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, நாடு இருக்கு, வீடு இருக்கு, மண் இருக்கு, மனை இருக்கு.
ஆமா. வீடு இருக்கு, ஆமா.
ஆனால் இத்தனை செல்வங்கள் இருந்த போதிலும் அதாவது பாலால் குறைவில்லை, பாக்கியத்தால் தாழ்வில்லை, சொத்தால குறைவு இல்லை, சுகத்தால் எதுவுமே கிடையாது.
தாழ்வு இல்லை, ஆமா.
ஏகப்பட்ட பணம், சம்பாத்தியம், வசதி எல்லாமே இருக்கு.
சரி.
எல்லா வசதி இருந்து என்ன செய்ய? அதாவது
செல்வாக்கு எல்லாம் இருந்து ஒரு சொல்வாக்கு இல்லை.
நீங்க சொன்ன மாதிரி ஏகப்பட்ட செல்வாக்கு இருந்த போதும், அதாவது மனிதருக்கு இன்றியமையாத ஒன்று என்ன தெரியுமா?
ஆமா.
சொல்வாக்கு.
ஆமா.
அது என்ன சொல்வாக்கு? அது என்ன செல்வாக்கு?
செல்வாக்குன்னா பணம், பொன், பொருள், ஆனா செல்வாக்குன்னா குழந்தை செல்வம்.
குழந்தை செல்வம்.
ஆமா,
நம்மளுடைய பேரை நமக்கு பின்னாடி சொல்றதுக்கு ஒரு சொல்வாக்கு மழலை செல்வம், பிள்ளை செல்வம் வேணும்.
கண்டிப்பா வேணும்.
ஆகையினாலே பிள்ளை இல்லாத கவலையினால் 30 வருடமாயிற்று முடிதளிக்க பிள்ளை இல்லை, 40 வருடமாயிற்று நாடாள பிள்ளை இல்லை என்று அந்த நாகண்ணி உருப்படியானவள் தினந்தோறும் பிள்ளை இல்லாத கவலையினால் அழுது அழுது புலம்புகின்றாள்.
ஆமா, இல்லை, பிள்ளை இல்லை. ஆமா, எப்படி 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 ஐயா?
அவள் எப்படி அழுது புலம்புகின்றாள் தெரியுமா? காலம் சென்ற நாளையிலே, காலம் சென்ற நாளையிலே, கருமம் செய்ய குழந்தை இல்லை, மழை ஒழுங்க முத்தத்திலே மண் குழைக்க பாதையில்லை, கறிக்கரைக்கும் தேங்காயில்லை, கறிக்கரைக்கும் தேங்காயில்லை, ஐயே பிள்ளை இல்லை.
கரைக்கும் தேங்காயே, கரைக்கும் தேங்காயே, ஐயே பிள்ளை
எங்க ராஜமன்னா எனக்கு வாய்த்த சீமானே,
ராஜமன்னாய்
உங்க நான் தானே மலடு என்னலன் வளர்த்ததெல்லாம் மலடாச்சு,
நான் தானே மலடி என்றால் வளர்த்ததெல்லாம் மலராது.
அந்த முத்தத்திலே வைத்த மரம் மரம் மலடாச்சு,
முத்தத்திலே வைத்த மரம் முருங்க மரம் மலராது.
அந்த எல்லையிலே வைத்த மரம் ஏலக்காயும் காய்க்கும் மரம்,
அந்த இல்லையிலே வைத்த மரம் ஏலக்காயும் காய்க்கும் மரம்.
அங்கே கொல்லையிலே மரம் குலைவாழை காய்க்கும் மரம்,
கொல்லையிலே ரெண்டு மரம் குலைவாழை மரம்.
அந்த குலைவாழை காய்க்கலையும் குலத்தோடு சேரலையே.
குலவாழை காய்க்கலையே குலத்தோடு சேரலையே.
என்ன மன்னவா
செய்தே
நான் என்ன மன்னாவா
பாவம் செய்தே
எனக்கு பிறப்பிலே குழந்தை இல்லை, குழந்தை இல்லை.
என்ன பாவம் செய்தேன் மன்னா, நான் என்ன பாவம் செய்தேன் மன்னா,
ஆமா சொல்லு தாயி.
இத்தத்தில் குழந்தையில்லை.
அட எங்க மன்னவா எனக்கு வாய்த்த சீமானே.
எங்கனவா மன்னவரே, எனக்கு வாய்த்த பிராணநாதா.
பிராணநாதனா இல்லைன்னா பிராணன் கொடுக்கிற நாதனா அதானே.
ரெண்டும் தான்.
நீங்க இருந்து ஒண்ணுக்கும் பலன் இல்லாம இருக்கேன். 30 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் என்னோட வயிற்றுல ஏதாவது ஒரு புழு பூச்சாத வந்துருக்கு.
அதானே. நிறைய கருப்பட்டி சாப்பிடுங்க, வரும் புழுவும் போச்சு.
கருப்பட்டியா? அப்படியா? 40 வருடம் ஆயிடுச்சு வந்த நாடாள பிள்ளை இல்லையே என்று அந்த நாகக்கண்ணி இப்படியானவள் தினந்தோறும் அந்த நாகராஜ மன்னனிடம் அழுது அழுது விளம்புகின்றார்.
ஆஹா, சரி. ஆமா,
பார்த்தா நாகமணி ராஜ மன்னன், அம்மா நாகண்ணி, நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, அந்த ஆண்டவனுடைய அருள் இருந்தால் நமக்கு அநேக நாட்களுக்கு பிறகும் பிள்ளைக்கு வரம் உண்டு.
என்ன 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 சுவாமி இருந்தால் எப்ப 60க்கு மேல, அநேக நாட்கள்னு 60க்கு மேலயா?
ஆமா ஏமா 60 வருஷத்துக்கு அப்புறம் ஆண்டவன் கொடுத்தாலும் நம்ம ஏத்துக்கிட வேண்டியதானே?
அதுவும் சரிதான். 60க்கு 60 வயசுக்கு மேல நம்மள உள்ள பிறந்தா அது நம்மளை எப்படி கூப்பிடுவாங்க?
சரி,
அம்மா கூப்பிட தாத்தா பாட்டின்னு கூப்பிடுவோம்.
அதானே நீங்க சொல்றது சரிதான்.
ஆ. ஆ.
எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஆண்டவனை அடிதொழுது கண்டிப்பாக நம்ம பிள்ளை வரத்தை வாங்கி வருவோம்.
சரி. ஆஹா.
அதாவது ஒருவருக்கு எந்த குறை வேண்டும்னாலும் இருக்கலாம்.
ஆ. சரி.
ஆனா அந்த குழந்தை இல்லாத குறை மட்டும் இருந்தா அவங்களுக்கு என்ன தோஷம் தெரியுமா இருக்கும்?
இருக்கக்கூடாது. என்ன என்ன?
குலதெய்வத்தினுடைய தோஷம் இருந்தாதான் பிள்ளை பேரு தள்ளி போகுமா.
ஓஹோ.
ஆமா.
ஆ.
ஏம்மா, அதாவது எனக்கு குலதெய்வம் முனியசாமி, உங்களுக்கு குலதெய்வம் யாரு?
என்ன? ஆமா. எங்க வீட்டுக்காரர் தான்.
அதானே. அப்படியே டான் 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 அடிக்கல. இப்படி எல்லாருக்கும் ஒரு குலதெய்வம் இருந்தாலும் இந்த நாகராஜனுக்கும் நாகவன்னிக்கும் யார் குலதெய்வம் தெரியுமா?
ஆ. யாரு?
அதாவது பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன்.
அதுதான் கூடவே கூப்பிட்டு வரோம்ல.
ஏம்மா, இந்த நாராயணன் கிடையாது, இந்த மிருதங்க வாசிக்கிற நாராயணன் கிடையாது.
வேற எந்த நாராயண? வேற.
இந்த பாற்கடல் வாசன் துளவமணி வண்ணன் கம்சனை கொண்ட கார்மேகன், அந்த ஆயர்பாடி கோமலன் திரௌபதிக்கு தொகுதிடுத்த துளவமணி வண்ணன்,
ஆமா. ஆமையா.
அவர்தான் இந்த நாயங்களுக்கெல்லாம் குலதெய்வம்.
சரி.
ஆகையினாலே குலதெய்வ வழிபாடு செய்தால் குழந்தை பேரு கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கு.
ஆகையினால் ஆமா. ஆஹா.
என்ன?
ஆ.
ஆகையினாலே குலதெய்வத்தை வணங்க வேண்டும் என்று இந்த நாகராஜனும் நாகண்ணி இருக்கக்கூடிய இடமோ எங்க?
சரி. ஆமா. ஆ.
7 கடலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு தீவு.
சரி.
அந்த தீவுலதான் இவங்க இருக்காங்க.
ஆஹா.
அதாவது ஒரு பெரிய பவளமணி பாறையின் மீது ஓங்கி உயர்ந்த புற்று, அதாவது பஞ்சவர்ண புத்துக்குள்ளே வாழ்ந்து வரக்கூடிய அந்த நாகராஜனும் நாகண்ணியும் புற்றை விட்டு கீழே இறங்கி 7 கடல் கடந்த இருட்டு நாடு தானமிட்டு நேராக இமயமலையுடைய அடிவாரத்துக்கு வர்றாங்க.
மீது ஆமா. ஆ. ஆமா. சரி. ஆஹா.
இமயமலையுடைய அடிவாரத்துக்கு எப்படி வருகின்றார்கள் தெரியுமா?
எப்படி?
காடு செடி
மனம் கடந்து
வனம் கடந்து
கடந்து
அந்த நாகராஜன் நாககன்னி உட்காரலாம்ல, கணவன் அல்ல மனைவியும் உட்காருங்க. அவர் கட்டுடனே வந்து ஆனதொரு வேளையிலே இமயமலை நோக்கி எல்லோ ஏந்தி கையால் ஏகி வாரா. அவர் நல்ல நடை நடந்து, ஓடு அந்த நல்ல நடை நடந்து அவள் ஆசாரமாய் கைகள் வீசி.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.